அனைவருக்கும் வணக்கம். தமிழ் தேசிய அரசியல் களத்தில் தமிழ் தேசிய கருத்தியல்களை மக்களிடையே எடுத்து செல்வதற்கு ஊடகங்களினுடைய தேவை எந்த அளவிற்கு தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் இருக்கிறது என்பது எல்லோருக்குமே தெரியும். நமக்கு அதிக அளவுல ஊடகங்கள் இல்லை. பெரிய அச்சு ஊடகங்களோ காட்சி ஊடகங்களோ நம்முடைய கருத்துக்களை நம்முடைய செய்திகளை எல்லாம் மக்களிடையே கொண்டு போய் சேர்ப்பதில்லை. இப்ப நமக்கு வலையொலிகள், சமூக ஊடகங்கள் மூலமாகத்தான் நம்முடைய கருத்துக்களை அதிக அளவிலே எடுத்து கொண்டு போய் மக்கள் மத்தியிலே சேர்த்துட்டு இருக்கிறோம். இன்னும் நிறைய வலையொலிகள் நமக்கு தேவைப்படக்கூடிய ஒரு சூழல்ல தான் நம்ம இருந்துட்டு இருக்கிறோம். அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல Arunthamizh வலையொலி உருவாக்கப்பட்டிருக்கிறது. அந்த வலையொலியின் மூலமாக பல்வேறு கருத்துக்கள், தமிழ் தேசிய சித்தாந்தங்கள் மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கப்பட இருக்கிறது. புதிதாக ஆரம்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய Arunthamizh வலையொலிக்கு உலக தமிழர்கள் அனைவரும் உங்களுடைய பேராதரவை கொடுத்து தமிழ் தேசிய அரசியலை வலிமை பெற செய்யுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழ் தேசிய போர்க்களத்தில் கருத்தியல் ஆயுதத்தை ஏந்தி வருகின்ற Arunthamizh என்கின்ற இந்த வலைப்பூங்கா தமிழ் தேசியத்தை உண்மையாக மீட்டெடுக்கின்ற அந்த பணியில் அயராது உழைக்கும், தளராது உழைக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. இந்த காலத்தில் கலை, இலக்கியம், பண்பாடு, வாழ்வியல் எல்லாவற்றையும் மீட்டுருவாக்கம் செய்ய வேண்டிய ஒரு நிலையில் இருக்கிறோம். அந்த பணியை இந்த Arunthamizh வலையொலி மிகச் சிறப்பாக செய்யும் என்ற நம்பிக்கையோடு அண்ணன் தொடங்கியிருக்கின்ற இந்த போர்க்களத்தில் ஒரு போர் வாளாக இந்த Arunthamizh செயல்படும், செயலாற்றும் என்ற நம்பிக்கையும் இருக்கிறது. இந்த Arunthamizh அருகுபோல் தழைத்து ஆள் போல் வளர எனது புரட்சிகரமான வாழ்த்துக்களை உரித்தாக்குகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
Arunthamizh நேயர்களுக்கு வணக்கம். எப்போதுமே அரசியல் சார்ந்து இதை பற்றியான ஊடகங்கள் பேசு பொருளாகவே பேசிக்கொண்டே இருப்போம். எந்த கட்சி வருது, எந்த கட்சி ஆட்சிக்கு வரப்போகுது. ஆனால் முக்கியமான ஒரு விஷயங்களை நம்ம மறந்துடுவோம். இந்த சூழியல் சார்ந்து இந்த மக்களுக்கு எது தேவை, இந்த மக்களுக்கு எதெல்லாம் அடுத்த தலைமுறைக்கு விட்டு விட்டு செல்ல வேண்டும், இந்த பங்காற்றக்கூடிய முக்கியமான நபர்களை, அதற்காக உழைக்கக்கூடியவர்களை நாம் என்றைக்குமே போற்றி பேசினதில்லை, அவர்களை முன்னிறுத்தி பேசினது. அரிதிலும் அரிதாக மிகப்பெரிய அளவில் அதை கொண்டு போனதுக்கப்புறம் தான் அவர்களை எடுத்து பேசுவோம். ஒன்று, அந்த நேரத்தில் இந்த ஆட்சியாளராக அவர்களை இழந்திருக்கக்கூடும், அல்லது அவங்க இந்த இடத்துலேருந்து மறக்கடிக்கப்பட்டிருக்கலாம், இல்லைருந்து அவங்கள புறக்கணிக்க, அப்புறம் தான் பேசுவோம். ஆனால் தொடர்ச்சியாக எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் இந்த பனை என்ற ஒரு விஷயத்தை இந்த மக்களிடம் இந்த கருத்துருவாக்கத்தை எடுத்து போய் இந்த பனை தமிழர்களின் முக்கியமான ஒரு மரம், அதனால் ஏற்படக்கூடிய பலன்கள், அதை நாம் எப்படியெல்லாம் பாதுகாக்க வேண்டும் என்று ஒரு சூழியல் செயல்பாட்டாளராக தொடர்ச்சியாக இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் இயங்கிக் கொண்டிருக்கும் ஒரு ஆளுமையை தான் இன்னைக்கு நாம் சந்திக்க போகிறோம். வாங்க, அவரிடமே கேட்க வேண்டிய கேள்விகள் நிறைய இருக்கு, கேட்போம். வணக்கம் பனை சதீஷ் அவர்களே, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நலமா இருக்க, நலமா.
ரொம்ப நாளாக உங்களிடம் வந்து எல்லோரும் எதிர்பார்த்து கேட்குற கேள்வி என்னன்னா, தொடர்ச்சியாக நீங்கள் வந்து பனை சம்பந்தப்பட்டமான விஷயங்களை இந்த தமிழ் மண்ணுக்காக நீங்கள் வந்து இந்த மண்ணை பனை வந்து எவ்வளோ முக்கியமான விஷயம், அதை நம்ம எப்படி போற்றி பாதுகாக்கணும், தொடர்ச்சியாக நீங்கள் வந்து மக்களிடம் ஒரு பரப்புரையை ஏற்படுத்தி கொண்டு போயிட்டு இருக்கீங்க. எப்படி பார்க்குறீங்க மக்கள்?
முதல்ல இந்த வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்த Arunthamizh சேனலுக்கு என்னுடைய அன்பும் நன்றியும். ஸோ அண்ணன் முதல்ல அறிமுகப்படுத்தின மாதிரி அரசியல் சார்ந்து இயங்கக்கூடிய செயல்பாட்டாளர்கள், ஆளுமைகள் தொடர்ந்து மக்களுக்கு முகமாக அடையாளப்படுத்தப்படுறாங்க. அப்போ அந்த சூழல்ல சூழல் சார்ந்து இயற்கை சார்ந்து செயல்படக்கூடிய மனிதர்களுக்கு, மக்களுக்கு, இயக்கங்களுக்கு பெரிய சிக்கல்கள் தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. இது இந்த அரசியல் கட்சி தான் பண்ணுது நம்ம வந்து சொல்ல முடியாது. திமுக, அதிமுக போன்ற இருபெரும் கட்சிகள் தொடர்ந்து இந்த சூழல் சார்ந்து ஈடுபடக்கூடிய மக்களுக்கு, இயக்கங்களுக்கு ஒரு அச்சுறுத்தலாகவே இருந்துட்டு இருக்காங்க. அது காலாகாலமாக நடந்துட்டு இருக்கு. நம்ம கிராமங்களை இயல்பாக நீங்க அதை பார்க்கலாம். லாரியை எடுத்துட்டு மண் அள்ளி போறவங்க வந்து மக்கள் மறிப்பாங்க, அவங்களை ஏற்றி தள்ளிட்டு லாரியை எடுத்துட்டு மண்ணை அள்ளிட்டு போயிட்டே இருப்பாங்க. இது வந்து அரிதிலும் அரிதாக நடக்கக்கூடிய செய்தி அல்ல. சூழல் செயல்பாட்டனாக இருந்து தமிழகத்துல களமாடுறது அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு செயல்பாடு தான்.
நிச்சயமா
எனக்கு உத்வேகமாக ஊக்க யுக்தியாக எப்போதும் இருக்கிறது அண்ணன் சீமா தான். நான் இதை ஒரு முகஸ்திதிக்காகவோ அந்த இயக்கத்தில் இருக்கிறன்றதுக்காகவோ நான் சொல்லலை. ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு ஒரு கல்லூரி படித்த இளைஞனாக வெளியே வந்த பிறகு சென்னை அப்போதான் எனக்கு அறிமுகமாகுது, ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி.
ஓ
அப்போ எனக்கு தெரிஞ்சது எல்லாமே வந்து ஒரு பெரும் நிறுவனம், அந்த நிறுவனத்துல வந்து மாதம் ஒரு 50,000 ரூபாய்க்கு சம்பளம் வாங்கணும், அதுதான் வாழ்க்கையா எனக்கு இருந்துட்டு இருந்தது. ஆனா ஒரு சூழல் சார்ந்து செயல்படணும், சூழலை பாதுகாக்கணும், இந்த மரம் செடிகளை பாதுகாக்கணும் அப்படின்னு வந்து எந்தவித முகாந்திரமும் எந்தவித நோக்கமும் கண்ணோட்டமும் எனக்கு அப்போ கிடையாது. அப்போதான் எனக்கு ஜல்லிக்கட்டு அப்படின்ற ஒரு பெரும் மக்கள் இளைஞர் போராட்டம் வருது. அந்த போராட்ட சூழல்ல அண்ணன் சீமானன் பேசிய காணொலிகள் தான் நான் முதல் முறையாக பார்த்த அரசியல் காணொலி. அதுக்கு முன்னாடி எந்த அரசியல் காணொலியும் நான் பார்த்ததில்லை.
பார்த்தது
ஒரு இளைஞன் அண்ணனுடைய முதல் பேச்சை, கன்னி பேச்சு அப்பதான் நான் கேட்கிறேன். அப்ப கேட்ட பிறகுதான் அப்பதான் எனக்கு புத்தியில உரைச்சிது, நாமளும் ஏதோ ஒன்று செய்யணும், இந்த மக்களுக்கு இந்த மண்ணுக்கு ஏதோ ஒன்று நம்ம செய்யணும், எல்லாரும் செய்யறத செஞ்சுட்டுலாம் நம்ம ஒரு 10-11 நம்ம கடந்து போயிடுவோம். ஒரு அடையாளமாக இருக்கக்கூடிய ஒரு விழுமியங்களை நம்ம ஜல்லிக்கட்டு எதுக்காக போராடணும்னா மாடு பாதுகாக்கணும், நம்மளை ஜல்லிக்கட்டுன்ற மரபு திருவிழாவை பாதுகாக்கணும், அதுதான் தமிழ் விழுமியமா நம்ம பார்த்தோம். அப்பதான் எனக்கு ஒரு கேள்வி வந்தது. அண்ணன் செந்தமிழ் சீமான் தொடர்ந்து பேசும்போது தமிழ்நாட்டுல பல நூறு கணக்கான விழுமியங்கள் இருக்குது, அனைத்தையும் பாதுகாக்கணும். அப்பதான் அண்ணன் சொல்லியிருந்தாரு, பொருள்சார் அரசியல் இருக்கு, இங்க வந்து மெய்யியல் அரசியல் இருக்கு, நிறைய அண்ணன் பேசியிருக்காங்க. அப்போ பேசும்போது எனக்கு என்ன பிடிச்சதுன்னா, நான் சிறு வயதிலிருந்தே நுங்கு சாப்பிட்டு பழகின பழக்கனா இருக்குல்ல. அப்போ பனை மரத்தை பத்தி பேசும்போது எனக்கு ரொம்ப சிறப்பா இருந்தது. எனக்கு தெரிஞ்ச என் வீட்டுக்கு பக்கத்திலே இருக்கிற ஒரு மரத்தை பத்தி பேசும்போது எனக்கு ரொம்ப பிரமிப்பா இருந்தது. அப்ப அந்த மரத்தை பத்தியே நான் நிறைய தேட படிக்க ஆரம்பிச்சேன். அப்படி தேடும்போது படிக்கும்போது தான் அண்ணன் சீமான் சொன்ன மாதிரி தமிழ்நாட்டுல ஜல்லிக்கட்டு மாத்திரம் அல்லாம ஜல்லிக்கட்டு போன்றே பல நூறு கணக்கான விழுமியங்கள் இருக்கிறதாக நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதில் பனைமரம் மிக முக்கியமான ஒரு வகிபாகத்துல வகிச்சிட்டு இருக்கிறத நான் புரிஞ்சுது. அப்போ பனை சார்ந்து இதுவரை இதுக்கு முன்னாடி எழுதிய புத்தகங்கள், செயல்பாட்டாளர்கள், அவங்களுடைய பேச்சுக்கள், அவங்க எழுத்துக்கள் எல்லாத்தையும் நான் வாசிக்க ஆரம்பிக்கிறேன். அவங்க கூட பயணப்பட ஆரம்பிக்கிறேன். பனை ஏறக்கூடிய மக்கள் கூட வந்து பழக்கம் வருது, அவங்க கூட தொடர்ந்து பயணப்பட ஆரம்பிக்கிறோம். அப்படி தொடர்ந்து நாம சேகரித்து வச்ச இந்த அறிவு மரபு இருக்கிறது, இதை வந்து எப்படியாச்சும் மக்கள்கிட்ட கடத்திடணும். இது என்னோட முடிஞ்சிடக்கூடாது, நான் வந்து இதை மக்கள்கிட்ட கடத்திடணும்னு நான் விருப்பப்பட்டேன். அப்போ இது போன்ற வலையொலிகள்ல, இது போன்ற செய்தி ஊடகங்கள்ல போயிட்டு, காட்சி ஊடகங்கள்ல போயிட்டு மக்கள்கிட்ட இதை பத்தி பேசுறது, பனையை பத்தி பேசுறது. ஆரம்ப காலகட்டங்கள்ல பனை அப்படிங்கிறது வெறும் நுங்கு கொடுக்கறதாகவோ அல்லது கல்லு கொடுக்கறதாக மட்டும்தான் மக்கள் நினைச்சிட்டு இருந்தாங்க. அது ரெண்டுக்காக மட்டும்தான் மக்கள் பனை மரத்தை அணுகுனாங்களே.
என்னை பொறுத்த வரைக்கும்லாம் ஒரு காலத்தில் வந்து பனைன்னா வந்து போவோம், நொங்கு அந்த சீசன் வரும், அப்போ போய் எடுத்து சாப்பிடுவோம்.
ஆமா
அதை பற்றியான மித்த எந்த ஒரு புரிதலுமே இல்லாமல் இருந்தாங்க.
ஆமா ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா. ஒரு குழந்தை பனை மரத்துக்கிட்ட போகுதுன்னா அதுக்கு ஒரு நுங்கு தேவை. ஒரு இளைஞன் பனை மரத்துக்கு போறா அவனுக்கு கல்லு தேவை. இது மட்டும்தான் வந்து கிராமப்புறங்கள்லயும் பொது வழியில மக்களுக்கான ஒரு புரிதலாகவும் பனை மரம் இருந்தது. அப்போ அண்ணன் சீமான் பேசின பிறகுதான், அந்த கருத்துருவாக்கத்துக்கு பிறகுதான் பனையில இவ்வளவு இருக்கா, வேறு முதல் நுனி வரைக்கும் பனைமரம் பயன் கொடுக்கதா மக்களுக்கு. ஏன்னா அப்ப அண்ணன் எப்போதும் சொல்ற வார்த்தை அப்படிங்கிறது என்னன்னா, பனைமரம் மட்டும்தான் சூழலுக்காக மட்டுமல்லாது மனித சமூகத்திற்கே ஒரு பயன்பாடான மரமாக பனைமரம் விளங்கிட்டு இருக்குன்றது சொல்லுவாங்க. அப்படிதான் தொடர்ந்து பனைமரம் தன்னுடைய ஒட்டுமொத்த பாகத்தையும் மனித சமூகத்திற்காக, மானுட பயன்பாட்டுக்காக கொடுத்துட்டே இருக்கு. அதை தேட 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 படிக்க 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 ஒரு அறிவு பொக்கிஷம் மாதிரி நமக்கு நிறைய கிடைச்சது. எப்போதும் சொல்லுவாங்க, பனைமரம் அப்படிங்கிறது ஒரு கற்பக விருட்சம்னு சொல்லுவாங்க. பூலோக கற்பக தரு தான் பனைமரம், கேட்டதெல்லாம் கொடுத்துருவோம்னு சொல்லுவாங்க. அப்படிதான் பனைமரம் வந்து இன்னை வரைக்கும் செயல்பட்டு இருக்கு. அதை தொடர்ந்து அரசியல் களத்துல, அரசியல் தளத்துல மக்கள்கிட்ட 10-15 ஆண்டுகளாக தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறது அண்ணன் செந்தமிழன் சீமான் தான். அவருடைய பேச்சுக்கள் தான் என்னை போன்ற இளைஞர்களுக்கே ஒரு உத்வேகமாகவும் ஊக்க சக்தியாகவும் இருந்துட்டு இருக்கு, இப்போதும் இருந்துட்டு இருக்கு.
இந்த அரசாங்கம் வந்து இதை சரியா எடுத்துட்டு போதா? இதுக்கு முன்னாடி ஆண்டவர்களாக இருக்கட்டும், இப்போ ஆண்டு கொண்டவர்களாக இருக்கட்டும், இல்லை பொதுமக்கள்கிட்டையும் சரி, இதுக்கான ஒரு பெரிய விழிப்புணர்வு இருக்கிற மாதிரியும் தெரியல. இந்த பனையை சார்ந்து இன்னும் நீங்க சொன்ன மாதிரி அந்த பனை வந்து எல்லா இடத்துலையும் வந்து எல்லா விதமாகவும் அந்த வேர் முதல் நுனி வரை வந்து உங்களுக்கு வந்து அது பயன்பாட்டு தருது அப்படின்னா, ஆனால் அதை வைத்து ஒரு பெரிய பொருளாதாரம் இருக்கு, அதை வைத்து நாம் வந்து வணிக ரீதியாக மிகப்பெரிய பொருள் ஈட்டலாம், வருமானம் ஈட்டலாம் அப்படிங்கிற இடத்துக்கு இந்த அரசாங்கங்கள் நகர்ந்து அவர்களை அந்த இடத்துக்கு கொண்டு போயிருக்கா? அதை பத்தி ஏதாவது ஒரு ஒரு பெரிய ஒரு மாற்றம் இந்த மண்ணில் நிகழ்ந்துட்டு இருக்கா?
இது வரைக்கும் இல்லை. என்ன பெரிய சிக்கல் இருக்குன்னா, பனை பொருளாதாரம் அப்படிங்கிறது நாங்கள் 2021 நாம் தமிழர் கட்சி சுற்றுச்சூழல் பாசறை 2021 அக்டோபர் மாதத்தோட இறுதி கால நாட்கள்ல வந்து சென்னையில வந்து ஒரு சந்தை முன்னெடுத்தோம், பனை சந்தை அப்படின்ட்டு. அந்த சந்தை எதுக்காகனா, பனையில எவ்வளவு பொருளாதாரம் இருக்குது அதை தெரிவிக்கிறதுக்காக மட்டுமே வந்து நாங்கள் ஒரு 4 லட்ச ரூபா செலவு பண்ணி ஒரு சந்தையை போட்டு எல்லா மக்களையும் திரட்டி கொண்டு வந்து பனையில் இவ்வளோ பொருட்கள் இருக்கு, நீங்க வாங்குங்க, இந்த பொருட்கள்லாம் மக்களுக்கு பயன்பாட்டா இருக்கு, இதை வந்து ஒரு வணிகமாக சந்தையாக எல்லாரும் முன்னெடுக்கலான்ட்டு நாங்கள் வந்து ஒரு பார்த்தோம், பண்ணோம். 2 நாள் சந்தை நடத்தணும். 2 நாள்ல அவ்வளோ மக்கள் திரட்சி கூட்டமாக அவனுக்கு வந்தது. நாங்களே எதிர்பார்க்கல. நாங்கள் நம்மளுடைய கட்சி நபர்கள் வருவாங்க, உறவுகள் வருவாங்க மட்டும் தான் நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா இதை பார்த்த பொதுமக்கள் குடும்ப குடும்பமாக வந்தாங்க அந்த திருவிழாக்கு.
அருமை.
பனை சந்தை அப்படிங்கிறது நாங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு வெற்றி வந்து அந்த நேரத்தில் எங்களுக்கு கொடுத்தது. எங்களுக்கு பெரிய ஊக்கமாகவும் இருந்தது. அப்போ இதை வந்து தொடர்ந்து எல்லா இடங்களையும் கொண்டு போகலாம். அப்போதான் வந்து நாங்கள் சொன்னோம், ஒரு பனைமரம், ஒரே ஒரு பனைமரம் ஒரு ஆண்டுக்கு சற்றேறக்குரிய 20,000 ரூபாய் வந்து வருமானத்தை வந்து ஒரு மனிதனுக்கு ஈட்டி கொடுக்குது.
ஓ இத்தனைக்கும் அதுக்கான எந்த இதுவும் சேலம் பண்ண கிடையாது.
ஒரே ஒரு பனைமரம். நாம எந்த ஒரு பொருள் செலவும் பனைக்கு போட போறதில்லை. இப்ப நன்கு வளர்ந்த பனைக்கு எந்த உரமும் போட போறதில்லை, எந்த வித நம்ம செலவினமும் அதுக்கு வந்து பராமரிப்பும் தேவையில்லை.
உரம் வாங்கணும் அதெல்லாம் கிடையாது, பராமரிப்பும் இல்லை.
வளர்ந்த பனைமரம் ஒரு ஆண்டுக்கு கிட்டத்தட்ட 25 கிலோ கருப்பட்டி கொடுக்குது. ஒரே ஒரு பனைமரம். இன்னைக்கு ஒரு கிலோ கருப்பட்டி 600ல இருந்து 800 வரைக்கும் இன்னைக்கு மார்க்கெட்ல வந்து சேல்ஸ் ஆயிட்டு இருக்கு.
500 ரூபா.
அப்ப 25 கிலோ கருப்பட்டின்னு ஒரே ஒரு பனைமரம் மட்டும் கொடுக்குது. அப்போ ஒரு கிராமத்துக்கு கொஞ்சமா ஒரு 100 பனை இருந்தா போதும், ஒரே ஒரு கிராமத்துக்கு. இப்ப எங்களோட இலக்கு.
நான் கூட ஒரு சொல்லாளர் படிச்சிருக்கேன், தேசிய தலைவர்கள் கூட சொல்லியிருக்காங்கன்னு படிச்சிருக்கேன்.
ஆமா ஆமா
அதாவது எனக்கிட்ட வந்து நான் நாடு அடைஞ்சிட்டேன்னா எனக்கு பனைமரமும் இறாலும் இருந்தா போதும், தன்னிறைவு அடைஞ்சிருவேன்.
ஆமா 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 அதுதான் அவர்கிட்ட கேட்கும்போது சொல்றாங்க, பிரபாகரா நீ தனி நாடு கேட்டுட்டு இருக்க, உங்ககிட்ட எந்த வளமுமே இல்லையே, நீ எப்படி தனி நாடு கேட்டு வாங்கின பிறகு அதை வந்து நீ முன்னேற்றி கொண்டு போவன்னு கேட்கறாங்க.
ஸோ அந்த அளவுக்கு பனைமரத்தோட.
அப்போ தலைவர் சொன்ன செய்தி தான் இது. என்கிட்ட என்னுடைய பனையும் என் இறாலும் இருக்கு, உலகின் தலை சிறந்த நாட்டாக என் நாட்டை மாற்றி காட்டுவேன்ட்டு தலைவர் சொன்னார். அதைத்தான் நாங்க இன்னைக்கு வந்து செயல்பாடா இன்னைக்கு நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
ஆனால் தொடர்ச்சியாக இந்த மாதிரி செயல்பாட்டாளர்களுக்கு, சமூக ஆர்வலர்களுக்கு அச்சுறுத்தலாகவும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கல்குவாரியாக இருக்கட்டும், இல்லை ஒரு மரங்கள் பாதுகாக்கிறதா இருக்கட்டும், இல்லை ஏரிகள் குளங்கள் வந்து பாதுகாக்கிறதா இருக்கட்டும், இதே நீர்நிலைகளாக இருக்கட்டும், இது எல்லாமே ஒரு பெரிய அச்சுறுத்தல் வந்துட்டு இருக்கு.
நீர்நிலைகள் ஆமா,
ஒரு செயற்பாட்டாளராக ஆர்வலராக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, என்ன சொல்ல வரீங்க?
இது பொதுமக்கள் வந்து இது போன்ற ஆட்களை ஒரு என்ன சொல்றது, ஆங்கிலம் சொல்லணும்னா ஒரு ஜோக்கர் மாதிரி பார்க்கிற பார்வை இன்னமும் இருக்கு. மரத்துக்காக ஒருத்தன் போறானா, மரத்தை கட்டி பிடிச்சி பேசினானா அவன் ஒரு ஜோக்கர் மாதிரி சித்தரிச்சு சிரிக்கக்கூடிய கலாச்சாரம் தான் மக்கள்கிட்ட இன்னமும் இருக்கு. அந்த மரம் இல்லாட்டி அந்த நிழல் இருக்காது, அந்த காற்று இருக்காது, அந்த பறவைகளுக்கு உணவு இருக்காதுன்றது புரிதல் மக்கள்கிட்ட இல்லாமல் போயிடுது. ஒரு அரச மரம் ஒரு ஆண்டுக்கு ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கான விதைகளை கொடுக்குது ஒரு அரச மரம், ஒரு அரச மரம்.
அரச மரம்.
ஆனா ஏதோ ஒரு காக்கை அது சாப்பிட்டு அதோட எச்சத்துல தான் அந்த அரச மரம் முளைக்க முடியும். இல்லாட்டி அரச மரம் முளைக்கவே முளைக்காது. நம்ம அரச மரத்தை வந்து இன்னைக்கு நர்சரி பேக்ல போட்டுலாம் வளர்க்க முடியாது. ஏதோ ஒரு பறவை அந்த அரச மரத்தோட விதையை சாப்பிட்ட பிறகு போட்ட எச்சத்தினால்தான் அந்த அரச மரம் முளைக்கும். நீங்க பார்த்துருப்பீங்க, ஏதோ ஒரு வீடுகள்ல செவுற்றின் ஓரமாக இடுக்குகளை அரச மரம் முளைக்கும்.
ஓரத்துல கூட
இந்த புரிதல் மக்களுக்கு இல்லாமல் போயிடுச்சு. இதை பாதுகாக்கக்கூடிய மனிதர்களை ஒரு ஜோக்கர் மாதிரி, ஒரு கோமாளி மாதிரி பார்க்கக்கூடிய பார்வை தான் மக்கள்கிட்ட இருக்கு.
மரங்கள் எல்லாம் மனிதன் இல்லைன்னு நினைக்கல.
கண்டிப்பா மரங்கள் இல்லாட்டி இந்த உலகில் மானுட சமூகம் மட்டுமில்லாம எந்த உயிரினங்களும் வாழ முடியாதுன்ற நிலைமை தான் இன்னைக்கு இருக்கு. அதை பேசக்கூடிய இந்த செயல்பாடுகளை செய்யக்கூடிய மனிதர்களை ஒரு கோமாளியாக பார்த்ததோட விளைவு தான் இன்னைக்கு ஆற்றோட மண்ணு அள்ளிட்டு போகும்போது போராடக்கூடிய மனிதர்களை அந்த லாரி ஏற்றி கொல்லக்கூடிய செயல்பாடு நடக்குது. இதே தமிழ்நாட்டுல தான் கொன்னு இருக்காங்க. இன்னைக்கு திருநெல்வேலி போன்ற மாவட்டங்கள்ல பல இஸ்லாமிய நண்பர்கள் இது அடிப்படை செத்தே இருக்காங்க, கைகால இழந்திருக்காங்க, நடந்திருக்கு தொடர்ச்சியா.
புதுக்கோட்டையில கூட ஒருத்தர் இறந்துருந்தான்னு சொல்லியிருக்காங்க.
இன்னைக்கு இப்போ 2021க்கு பிறகு வீரியம் எடுத்திருக்கு. நான் ரொம்ப தீர்க்கமா சொல்லுவேன், நான் தொடர்ந்து 10-14 ஆண்டுகளாக தமிழ்நாட்டுடைய அரசியல் களத்தை பார்த்துட்டு இருக்கின்ற ஒரு பார்வையில சொல்றேன். இந்த 4 ஆண்டுகளாக தொடர்ச்சியா நம்ம பார்க்கிறோம். தொடர்ந்து சூழல் சார்ந்து செயல்படக்கூடிய செயல்பாட்டாளர்களுக்கு பெரும் அச்சுறுத்தல் வந்துட்டே இருக்கு. அரசியல் ரீதியான அச்சுறுத்தல் தான், வேற எந்த அச்சுறுத்தலும் இல்லை. பொதுமக்கள் என்னங்க அச்சுறுத்தல் பண்ண போறான்? அவனுக்கு தேவை அந்த ஏரி சுத்த வரைக்கணும், அந்த குளம் சுத்தமா இருக்கணும், ஏரி தண்ணி நிற்கணும், அவன் விவசாயம் பண்ணணும், அதுதான் பொதுமக்களுக்கு தேவை. ஆனா அரசுக்கு என்ன தேவை? கான்ட்ராக்ட் புரோக்கருக்கு என்ன தேவை? அந்த மண்ணு தேவை. அந்த மண்ணு அவங்க தங்கம். அவங்களுக்கு ஏரி மண்ணு இன்னைக்கு ஒண்ணுமில்லை. இன்னைக்கு நான் அரசுகிட்ட போயிட்டு அனுமதி வாங்கி ஏரியில மண் அள்ளினா கூட, தூர்வாரனா கூட, அதுல இருந்து 1 கிராம் மண்ணை எடுத்து போக முடியாது, கொண்டு போக முடியாது.
ம். ஓ.
ஒரே 1 கிராம் மண்ணை கொண்டு போக முடியாது. அந்த மண்ணை எடுத்து அங்கே தான் கொட்டணும், எங்கேயும் நம்ம கொண்டு போக முடியாது.
ஆ.
ஆனா இன்னைக்கு அரசோடைய வரைவில் என்னவா இருக்குதுன்னா, ஒரு கிராமத்துல நீங்க சாலை போடுறீங்கன்னா, நெடுஞ்சாலை போடுறீங்கன்னா, இல்ல தேசிய நெடுஞ்சாலை போடுறீங்கன்னா, அந்தந்த கிராமங்கள்ல இருக்கிற ஏரியை தூர்வாரணும். அந்த தூர்வாரண மண்ணை நீங்க வந்து சாலை போறது பயன்படுத்தணும். அப்ப எத்தனை ஆயிரம் ஏரி இங்க இருக்கு, எத்தனை ஆயிரக்கணக்கான சாலைகள் நீங்க போட்டுட்டு இருக்கீங்க, எந்த மண்ணை நீங்க பயன்படுத்தி போட்டுட்டு இருக்கீங்க? இந்த ஏரிகளை தூர்வார மண்ணை தான் நீங்க பயன்படுத்தணும். ஆனா யார் அதை செயல்படுத்துறது இல்லை. ஏன்னா இங்க இருக்கிற பெரும் முதலாளிங்க, பெரும் முதலைங்க, அவங்க வருமானம் பாதிக்கப்படுன்ட்டு இதை வந்து அரசு செய்ய விடுறதே கிடையாது.
வருமானம் இல்லை அதுல.
எங்களை போன்ற ஆட்கள் இந்த ஏரி சின்னதா ஒரு குளம், ஒண்ணுமே இல்லை, ஒரு கிரவுண்ட் இருக்க அளவு இருக்கக்கூடிய ஒரு குளத்தை தூர்வாரணும் கூட இந்த அதிகாரி பாரு, அந்த அதிகாரி பாரு.
அதுக்கு தான் வந்து நீங்க ஒரு சமூக ஆர்வலரான தம்பி நிமல் அவர்களை கொண்டு வந்து எல்லா ஏரிகளும் குளங்களும் இப்ப கடைசியாக ஒரு 6 மாத காலமாக அவரை வைத்து விளம்பரம் தேடி கொண்டு இருக்கிற அரசு, அது சரியா தானே போகுதுன்னு நினைக்கிறேன்.
அதுதான் இதுதான் நம்மளுக்கு ஒரு வேடிக்கையா ஒரு கேளிக்கையாவும் இருக்கு. என்னன்னா ஒரு தனி மனிதனாலே மட்டுமே இவ்வளவு ஏரிகளை சுத்தப்படுத்த முடியுது. இன்னைக்கு தோழர் நிமல் ராகவன் வந்து நூற்றுக்கணக்கான ஏரிகளை தூய்மைப்படுத்தியிருக்காரு, சுத்திகரிச்சிருக்காரு, பல ஆயிரக்கணக்கான ஏக்கர் வரத்து கால்வாய்களை சுத்திகரிச்சிருக்காரு, உலக நாடுகள் முழுக்க பயணிச்சுட்டு இருக்காரு. அந்த ஒரு மனிதனால இவ்வளவு பண்ண முடியுதுன்னா 6 கோடி மக்களுடைய பிரதிநிதியா இருக்கக்கூடிய அரசு எந்த அளவுக்கு பண்ண முடியும்? ஒரு ஒரு ஆண்டும் வேளாண்மைக்கான பட்ஜெட் தனியா போடுறீங்க, உங்க அரசுக்கான பட்ஜெட் தனியா போடுறீங்க, எத்தனை கோடி பட்ஜெட் நீங்க போடுறீங்க? ஒரு சில நூறு ஆயிரம் கோடிகள்லயே வந்து தமிழ்நாட்டிற்கு ஒட்டுமொத்த ஏரிகளையும் தூர்வாரி சுத்திகரிச்சு பாதுகாக்க முடியும். நீங்க பாத்தீங்கன்னா வட இந்தியா போன்று பெரும் மழை பெய்யக்கூடிய பகுதி தமிழ்நாடு கிடையாது. தமிழ்நாடு எப்போதும் வறட்சியா இருக்கக்கூடிய பகுதி தான், வறண்ட பகுதி தான் தமிழ்நாடு. அதனால தான் நம்மளுடைய முன்னோர்கள் பெரிய பெரிய அணைக்கட்டுகளை கட்டாம ஏரிகளை கட்டி வச்சாங்க.
குளங்கள் ஏரிகள் எல்லாம்
இன்னைக்கு நாம பேசியிருக்கிற சென்னைக்கு அருகில் இருக்கிற காஞ்சிபுரம் ஏரிகள் மாவட்டம் தான் பேரே. அதுக்கு பேரே ஏரிகள் மாவட்டம் தான். காஞ்சிபுரத்துக்கு அடுத்தபடியாக தமிழ்நாட்டில் ஏரி அதிகமா இருக்கக்கூடிய மாவட்டம் ராமநாதபுரம்.
ராமநாதபுரம் இப்ப வறட்சியின் பிடியில் இருக்கு.
இன்னைக்கு என்னவாக ராமநாதபுரம் மாத்தி வச்சிருக்கோம். எனக்கு நல்லாவே தெரியும், ராமநாதபுரம் வைகை ஆற்றின் கரையோரம், அந்த கரைக்கு சில 100 மீட்டர்லேயே வந்து கடல் ஆரம்பிச்சிரும். நீங்க அங்க தோண்டினீங்கன்னா நல்ல தண்ணி ஊத்து வரும். நானே பார்த்துருக்கேன் கண் கூடாக, நல்ல தண்ணி ஊத்துறா அந்த வந்திருக்கு. ஆனா இன்னைக்கு நீங்க அந்த ஆத்து தண்ணியை மண்டு குடிச்சாலும் உப்பா இருக்கு.
ஒரு கசப்பான ஒரு உண்மை என்னன்னா, அதே நிமல் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த ஆட்சியாளர்கள் இங்க இருக்கக்கூடியவர்களால எனக்கு என் உயிருக்கே ஆபத்தா இருக்கு, எந்த இடத்துலையும் என்னால போய் இந்த வேலைகளை சரியா செய்ய முடியல அப்படிங்கிற ஒரு குறையும் அவரும் வைக்கிறார்.
ஆமா ஆமா,
இதே அரசு தான் அவரை நியமிச்சிருக்கு, ஆனா இதே அரசுக்கு மேல அவரும் ஒரு அச்சுறுத்தல் இருக்குங்கிற மாதிரி ஒரு பதிவு போடுறாரு.
அதுதான் அது ஒரு திருத்தம். அரசு வந்து அவரை நியமிக்கவே இல்லை. அவரு தன்னெழுச்சியாக இந்த மக்களுக்கு இந்த மனிதர்களுக்கு ஏதேனும் நான் வாழ்நாள செஞ்சுட்டு போகணும் அப்படின்ற தன்னெழுச்சியால அரசு செய்ய கிடையாது.
ஓ, இதையும் அரசு செய்யல.
அரசு செய்யவே இல்லை. அரசு செய்யணும்னு இருந்ததுன்னா ஒரு ஒரு மாவட்டத்துக்கு நூற்றுக்கணக்கான லட்சங்களை வந்து வாரி இறைச்சி நிமல் ஒருத்தர் போதும் ஒரு பிராண்ட் அம்பாசிடரா இருப்பாரு, நீங்க வாரிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டோம்னா எந்த சிக்கலுமே இல்லையே.
சிக்கல் இல்லை,
ஆனா தனி ஒரு மனிதனாக அவர் செய்யக்கூடிய செயலால என்ன நடக்குதுன்னா அங்க இருக்கிற பெரும் முதலைங்களுக்கு பாதிப்பு ஏற்படுது, அச்சுறுத்தல் ஏற்படுது.
அச்சுறுத்தலா இருக்கு அவங்களுக்கு.
தொடர்ந்து வந்து அரசியல் மிரட்டல் வந்துட்டு இருக்கு. மிரட்டல் நம்ம மிரட்டல் என்ன கேள்விப்படுவோம், போன்ல மிரட்டுவாங்க, தேவையில்லாத வார்த்தைகள் பயன்படுத்துவாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆமா.
நேரடியான தாக்குதல் நடந்திருக்கு அவருக்கு.
ஓ, ஆ
பல இடங்கள்ல நேரடி தாக்குதல் நடந்திருக்கு, குண்டு வீச்சு கூட நடந்திருக்கு அவருடைய வாகனத்தின் மீது.
ஆ
இந்த குண்டு வீச்சு நடந்த பிறகுதான் இது யாருக்குமே தெரியல பாருங்க, தமிழ்நாட்டுல முகம் தெரிஞ்ச ஒரு ஆள், உலகம் முழுக்க பயணிச்ச ஒரு இளைஞன், இன்னும் சில ஆண்டுகள ஒரு மிக முக்கியமான விருது கூட வாங்க போறாரு அவர் இந்திய அளவுல.
ஆ இத்தனைக்கும் உலகம் பூரா போய் எல்லாம் பாரு.
அந்த மனிதனுக்கு இந்த குண்டு வீச்சு தாக்குதல் நடந்திருக்கு, எந்த செய்தியிலுமே வரல.
வரல.
அதன் பிறகு நீதிமன்றம் தன்னெழுச்சியாக அவருக்கு ஒரு காவலரை போட்டிருக்கு.
ஓ!
தொடர்ந்து ஒரு சாமானிய ஒரு இளைஞன், ஒரு 30 வயதாங்க அந்த ஆளுக்கு, 30 வயது கொண்ட இளைஞனுக்கு காவல் பாதுகாப்போடு தான் வெளியில போகணும் வரணுன்ற நிலைமை தான் தமிழ்நாட்டில் இருக்கு.
தமிழ்நாட்டுக்குள்ள. ஆ. ம்.
எந்த ஒரு சூழல் சார்ந்த செயல்பாட்டாளருக்கும் பாதுகாப்பு அப்படிங்கிறதுலாம் கிடையவே கிடையாது. சும்மா பேருக்கு வந்து பாதுகாப்பான.
இப்போ கூட இந்த பள்ளிக்கரணை ஏரி சம்பந்தமாக நடந்த இதுல கூட அந்த ராம்சார் குறியீடு, அந்த பிரிகேட் பிரச்சனை எல்லாம் வந்தது.
ஆமா ஆமா, அது இதை விடையும் கொடுமை வேற எதுவுமே கிடையாதுங்க.
அதை பத்தி நீங்க
உலகத்துல ஒரு ஒரு மெட்ரோபாலிட்டன் சிட்டில ஒரு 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 அற்புதமான ஒரு நீர்நிலை இருக்குதுன்னா ஒரு பள்ளிக்கரணை ஏரி தான். அது இல்ல, அதுல இன்னும் வரலாங்க.
அது நிமல் அவர்கள் இது பங்கு பெற்ற இல்ல இல்ல அது வேற.
இது போன்ற நீர்நிலைகள் உலகத்துல பார்க்கறது ரொம்ப அரிதானது. அது ஏரியே கிடையாது முதல்ல. அது பள்ளிக்கரணைங்கிறது ஏரி கிடையாது, அது ஒரு சதுப்பு நில பகுதி. இது போன்ற சதுப்பு நில பகுதி உலகத்துல எந்த தலைநகரிலுமே கிடையாது.
அப்ப அந்த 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 எல்லோருக்குமான புரிதல் என்னன்னா, ஏதோ அரசு வந்து அதை வந்து பாதுகாக்குது, அந்த ராம்சார் குறியீடு போட்டு இனிமே அதுல வந்து யாரும் ஆக்கிரமிக்க முடியாதுன்னு சொல்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை முதலமைச்சர் அவர்கள் கொடுத்திருந்தார். இனிமே இந்த பகுதிக்குள்ள எதுவுமே வராது. ஆனா எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, இதற்கு முன்னாடியே அது வந்து நிறைய ஆக்கிரமிப்பு நடந்திருக்கு, அந்த மாதிரி குப்பைகள் கொட்டியிருக்காங்க அப்படின்னு. அதெல்லாம் வந்து மாற்ற போறாங்களா இல்ல ஏதாவது இது வெற்றும்?
நீங்க 2004 சுனாமி வந்தது. தமிழ்நாடு முழுக்கும் கடற்கரை பகுதியில் எல்லா நிலங்களும் வந்து பாதிக்கப்பட்டது. தமிழ்நாட்டில் பாதிக்கப்படாத ஒரே இடம் பிச்சார பகுதிகள் தான். ஏன்னா அங்க அலையாத்தி காடுகள் இருக்குது. தமிழ்நாட்டில் 2015 சென்னை வெள்ளத்தின் போது சென்னை முழுக்க பாதிக்கப்பட்டது. பள்ளிக்கரணை ஏரி மட்டும்தான் வந்து உயிர்ப்போட இருந்தது. இப்போ உயிர்ப்போட இருக்கு. ஏன்னா பள்ளிக்கரணை ஏரி அப்படிங்கிறது ஒரு நம்ம போர்டை துடைக்கிற ஒரு ஸ்பாஞ்ச் மாதிரி. அது நீங்க ஸ்பாஞ்ச் தண்ணி போட்டு நீங்க ஸ்பாஞ்ச் பிடிச்சி பிழிஞ்சிங்கன்னா தண்ணி தான் கீழே கொட்டிட்டு கிடக்கும்ல, உறிஞ்சும்.
ஓ, கல்யாணம் உறிஞ்சு வச்சுக்கணும்னு சொல்லு.
ஸ்பாஞ்ச் தண்ணி உறிஞ்சி அப்படியே வச்சுக்கும். நீங்க அந்த பஞ்சில் வந்து தண்ணி இருக்கும், நம்ம பிழிஞ்சாதான் தண்ணி கீழே கொட்டும். அது வரைக்கும் தண்ணி இந்த ஸ்பாஞ்சில் தான் இருக்கும். அது போலதான் வந்து பள்ளிக்கரணை ஏரியை கூட அது எத்தனை லிட்டர் எத்தனை லட்சக்கணக்கான தண்ணீர் கொடுங்க, அது ஸ்பாஞ்ச் மாதிரி வச்சுக்கும்.
சரி, வச்சு.
கோடிக்கணக்கான லிட்டர் தண்ணியை சேகரிக்கக்கூடிய ஒரு 6000 ஏக்கர் பெரிய <laughs> ஒரு 6000 ஏக்கருக்கும் மேலாக இருந்த ஒரு பகுதி தான் பள்ளிக்கரணை ஏரி.
ஓ, அதனாலதான் குப்பையெல்லாம் கொட்டி வச்சிருக்காங்களா?
இன்னைக்கு வெறும் ஒரு 1200 ஏக்கருக்குள்ள சுருங்கி போச்சு. இந்த ஆட்சி அந்த ஆட்சி இல்லை, தொடர்ந்து தமிழ்நாட்டை தொடர்ந்து இன்னைக்கு 1949 திமுக தொடங்கப்பட்டதோடைய கேடு இன்னைக்கு தமிழ்நாட்டுல எந்த நீர்நிலைகளும் பாதுகாப்பு இல்லாம போயிடுச்சு, நீர்நிலைகள் இல்லாம போயிடுச்சு. 49,000 நீர்நிலைகள் தமிழ்நாட்டில் இருந்ததுங்க. இன்னைக்கு எத்தனை இருக்கு? விரல ஒட்டி எண்ணிக்கிற அளவுக்கு நீர்நிலைகளே இருக்கு. நீர்நிலை எப்போ இருக்குன்னு தெரியுதுன்னா மழை வந்து தண்ணி நின்னா மட்டும் தான் தெரியுது நீர்நிலை. ஓ, அது ஏரியா இது, அப்பதான் மக்களுக்கு தெரியுது, ஓ இங்க ஏரி இருந்ததுப்பான்ட்டு மக்கள் அப்ப தெரிஞ்சுக்கிறாங்க. வறட்சி போச்சுன்னா அங்க ஒண்ணுமே இல்லாம. இப்ப இங்க பள்ளிக்கரணை இந்த செய்தியை பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய பள்ளிக்கரணை சதுப்பு நில பகுதியை பாதுகாக்கணும் அப்படின்ட்டு ராம்சார் அப்படிங்கிறது ஈராக்கில் இருக்கக்கூடிய ஒரு நகரத்தின் பேர் தான் ராம்சார். அந்த நகரத்துல உலக நாடுகளும் ஒன்று கூடி அந்தந்த நாடுகள் இருக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த நீர்நிலைகளை பாதுகாக்கணும்ட்டு ஒரு மாநாடு போட்டாங்க. அந்த மாநாட்டின் விளைவாகத்தான் ஒவ்வொரு நாடும் எங்ககிட்ட இது ஒரு நல்ல இடம் இருக்கு, இதை பாதுகாக்கணும் அப்படின்ட்டு ஒரு சிறப்பு திட்டத்தை வகுத்து அந்த நீர்நிலையை பாதுகாக்கணும்ட்டு ஒரு வழிமுறையை கொண்டு வந்தாங்க. அதுக்கு பேர் தான் ராம்சார் குறியீடு.
நான் கூட திமுகவுக்கு சாருனாவே பிடிக்கிறாரு. யார் அந்த சாரும்பாங்க, இப்போ இருக்கிற சாருனால ராம் சாருன்னா அது ஒருவேளை
வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ராம்சாருமே அவங்களுக்கு பிடிக்கல போல, அதெல்லாம் தான் வந்து ஆக்கிரமிப்புகள் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க.
அதனால
அப்போ இந்தியா முழுக்க 90க்கும் மேற்பட்ட ராம்சார் குறியீடு நிலங்கள் இருக்கு. அதுல அதிகமா தமிழ்நாட்டில தான் இருக்கு. 20 ராம்சார் குறியீடு வந்து தமிழ்நாட்டில தான் இருக்கு. இதை ஒன்றிய அரசாங்கம் தான் தீர்மானிக்கணும்.
பாதுகாப்பா இருக்குமா?
இருக்குன்னு சொல்றாங்க பேர் அளவுல, அதாவது அவங்களுடைய கெசட் படி ரெக்கார்ட் படி இது பாதுகாப்பா இருக்குன்னு எழுதி வச்சுக்கிட்டாங்க. அங்க போனீங்கன்னா அப்படி ஒரு இடமே அங்க இருக்காது. இன்னைக்கு எப்படி பள்ளிக்கரணை மாத்தி வச்சிருக்குமோ, ஒரு பெரும் அவலங்க. இது போன்ற அவல நிலை வந்து எந்த இடத்துக்கும் கிடைக்காது. இன்னைக்கு வேளச்சேரின்னு சொல்றோம், அது வந்து வெள்ளச்சேரி தான்.
ஓ,
எத்தனை கோடிக்கணக்கான டிஎம்சி தண்ணி வெள்ளச்சேரிங்க.
அதுக்கு பேர் வெள்ளச்சேரி.
அது வெள்ளத்தை வந்து தடுத்து நிறுத்தி பாதுகாக்கக்கூடிய ஒரு பகுதி தான் வந்து வெள்ளச்சேரி.
ஓ,
அது நம்ம என்ன பண்ணிட்டோம், அங்கதான் வந்து ஒட்டுமொத்த நகரமும் வந்து கட்டமைச்சு வச்சிருக்கோம். நீங்க பாத்தீங்கன்னா கடற்கரை பகுதிக்கு மேலதான் வந்து நிலங்களை வீடுலாம் கட்டணும். நீங்க பள்ளிக்கரணை ஆகட்டும், பள்ளிக்கரணை பக்கத்தில் இருக்க பகுதிங்க, வேளச்சேரி, சைதாப்பேட்டை, இந்த எல்லா பகுதியும் பாத்தீங்கன்னா கடற்கரைக்கு கீழே இருக்கு. அதாவது 0 சி லெவலில் கூட கீழே இருக்கக்கூடிய நகரங்கள், சி லெவலோட நம்மளுக்கு கீழே இருக்கு, கடல் மட்டத்தோட கீழே இருக்கும்போது தண்ணி எப்படிங்க மேலே ஏறி கடலுக்குள்ள போகும்? இவனுக்கு என்ன பண்றாங்க, தூர்வாரணும் தூர்வாரணும் இன்னும் தூர்வார ஆழப்படுத்திட்டு இருக்காங்க பள்ளிக்கரணை ஏரியை. அதே ஒரு அவலம் தான் அது. நீ பள்ளிக்கரணை பல ஆயிரக்கணக்கான உயிரினங்கள் வாழ்ந்துட்டு இருக்கு. சமீபமாக நரி அங்க பதிவு பண்ணப்பட்டிருக்கு.
ஓ,
ஒரு பெரும் நகரத்துல வந்து ஒரு ஏரிக்கு பக்கத்துல நரி தட்டு கண்பட்டிருக்குன்னா, நரி வந்து கண்டெடுத்திருக்காங்கன்னா அது எவ்வளவு பெரிய சிறப்பான விஷயம்.
ஆ ஆ
எந்த அளவுக்கு அந்த இடத்த பாதுகாக்கணும்.
பாதுகாக்கணும்.
அதெல்லாம் தேவையில்லைங்க. எங்களுக்கு கான்ட்ராக்ட் தேவை, எங்களுக்கு பணம் தேவை, எங்களுக்கு பில்டிங்காரன் தான் கான்ட்ராக்ட் கொடுப்பான், அவங்ககிட்ட தான் காசு அடிக்க முடியும். நரிக்கிட்டியா காசு அடிக்க முடியும்? நிறைய அவனுக்கு பணம் கொடுக்க முடியும் அவங்களால. நான் இங்க வாழ்ந்துக்கிற ஒரு 5 வருஷம் இந்த 5000 வச்சுக்கணும் கண்ணு நான் அதெல்லாம் நல்லா செய்தாங்க.
நரித்தனமெல்லாம் அவங்க தானே செய்கிறாங்க.
திமுக தெரியாத நரித்தனம் எங்க என்னங்க இருக்கு?
இவ்வளோ நேரம் உங்கள் கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி, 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 வணக்கம்.